ஈருறுப்பு கோவைகளின் கணம். இங்கே ஏ சக பி முழுவதின் கணம் வடிவத்தில் உள்ள ஈருறுப்பு கோவைகளின் கணம் சம்பந்தப்படும் பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கலாம் என்று கற்க இருக்கின்றோம். கற்றல் விளைவுகள். அட்சரகணித கோவை ஒன்றை ஏ சக பி முழுவதின் கணம் வடிவத்தில் உள்ள ஈருறுப்பு கோவை ஒன்றின் கணமாக எழுதுதல், கணம் பற்றிய அறிவை பயன்படுத்தி எண் கோவைகளின் பெருமானம் காணல் ஆகிய விடயங்களை கற்க இருக்கின்றோம். உதாரணம் ஒன்று. இங்கே எக்ஸ் சக ரெண்டு முழுவதின் கணம் எனும் கோவையை விரித்து எழுதச் சொல்லி கேட்கிறார்கள். இதுக்கு தீர்வு, முதலாவது இந்த கோவை எழுதுவோம். எக்ஸ் சக ரெண்டு முழுவதின் கணம் நாங்கள் ஏற்கனவே கற்றிருக்கிறோம். இதன் விரிவு ஏ சக பி முழுவதின் கணம். முதலாவது உறுப்பின் கணம் சக இருந்தால் எல்லாம் சகவா வரணும் குணங்கள். சக மூன்று தடவை இந்த முதலாவது உறுப்பின் வர்க்கம் தர ரெண்டாவது உறுப்பு சக மூன்று தடவை முதலாவது உறுப்பு தர ரெண்டாவது உறுப்பின் வர்க்கம் சக இறுதியாக ரெண்டாவது உறுப்பின் கணம். எக்ஸ் கணம் அப்படியே இது நாங்கள் எழுதலாம். இங்கே வந்து மூன்று ரெண்டால பெருக்கும் பொழுது ஆறு எக்ஸ் வர்க்கம் என வருகின்றது. இங்கே ரெண்டின் வர்க்கம் நாலு, நாலு மூன்றால பெருக்கும் பொழுது பன்னிரெண்டு, பன்னிரெண்டு எக்ஸால பெருக்கும் பொழுது பன்னிரெண்டு எக்ஸ் சக இது வந்து ரெண்டின் கணம். ரெண்டு மூன்று தடவை பெருக்கப்படுது. ரெண்டு தர ரெண்டு தர ரெண்டு, ரெண்டு தர ரெண்டு நாலு, நாலு ரெண்டால பெருக்கும் பொழுது எட்டு. ஆகவே இதுதான் இதன் விரிவாக இருக்கும். உதாரணம் ரெண்டு. அஞ்சு சக பி முழுவதின் கணம் இந்த கோவையை விரித்தெழுத சொல்லி கேட்கிறார்கள். அப்போ தீர்வுக்கு நாங்கள் வருவோம். முதலாவது தரப்பட்ட இந்த கோவையை எழுதுவோம். அஞ்சு சக பி முழுவதின் கணம் இது வந்து ஏ சக பி முழுவதின் கணம். அதை என்னென்று விரித்தெழுதலாம் வேண்டா. ஏயின் கணம் முதலாவது முதலாவது உறுப்பின் கணம் சக மூன்று தடவை முதலாவது உறுப்பின் வர்க்கம் தர ரெண்டாவது உறுப்பு சக மூன்று தடவை இந்த உறுப்பு தர இந்த உறுப்புண்ட வர்க்கம் அஞ்சு தர பி வர்க்கம் சக இறுதியாக ரெண்டாவது உறுப்புண்ட மூன்றாம் வலு. இதை நாங்கள் ஐந்துன்ற கணத்தை சுருக்கினோம்னா அஞ்சு தர அஞ்சு தர அஞ்சு நூற்றி இருபத்தி அஞ்சு. இதில் மூன்று தர அஞ்சுன்ற வர்க்கம் அஞ்சுன்ற வர்க்கம் இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சை மூன்றால் பெருக்கினா எழுபத்தஞ்சு பி. இதில் அஞ்சு தர மூன்று பதினஞ்சு பி வர்க்கம். இது அப்படியே இருக்கும் பி கணம். ஆகவே இதுதான் இதன் விரிவாக இருக்கும். உதாரணம் மூன்று. ரெண்டு எக்ஸ் ஆக மூன்று வாய் முழுவதும் கணம். இதை நாங்கள் விரித்தெழுத வேணும். தீர்வுக்கு வருவோம். தரப்பட்ட இந்த கணத்தை நாங்கள் இப்படி எழுதுவோம். இது ஏ சக பி முழுவதும் கணம். இதன் விரிவு முதலாவது உறுப்புக்கு பதிலாக இங்கே ரெண்டு எக்ஸ் இருக்குது. அப்போ ரெண்டு எக்ஸின் கணம். ഇതിൻ്റെ ரெண்டாவது உறுப்பு வந்து மூன்று தடவை இந்த உறுப்புண்ட வர்க்கம் தர இந்த உறுப்பு, மூன்றாவது உறுப்பு மூன்று தடவை இந்த உறுப்பு தர இந்த உறுப்புண்ட வர்க்கம். இறுதியாக கடைசி உறுப்பு வந்து சக இந்த உறுப்புண்ட கணம். இதில் ரெண்டு எக்ஸ் கணம் என்பதை நாங்கள் பார்ப்போம். இங்கே ரெண்டு எக்ஸ் கணம் என்பது ரெண்டு எக்ஸ் தர ரெண்டு எக்ஸ் தர ரெண்டு எக்ஸ் என போடலாம். இதன் அர்த்தம் என்னென்னா இதை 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 பெருக்கி இங்கே போடணும், இதை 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 பெருக்கி இங்கே போடணும். ரெண்டு ரெண்டால் பெருக்கி ரெண்டால் பெருக்கும் பொழுது எட்டு, எக்ஸை மூணு தரம் இருக்கும் எக்ஸ் கணம். ஆகவே இதுன்ற பெறுமதி வந்து எட்டு எக்ஸ் கணம். அதே போல் இங்கே வந்து ரெண்டு எக்ஸ் வர்க்கம் என்பது ரெண்டு எக்ஸை ரெண்டு எக்ஸால் பெருக்கணும். இப்போ ரெண்டு ரெண்டால் பெருக்கினா நாலு, எக்ஸ் எக்ஸால் பெருக்கினா எக்ஸ் வர்க்கம். ஆகவே இதுன்ற விரிவு நாலு எக்ஸ் வர்க்கம். ஆகவே இதுன்ற விரிவு வந்து நாலு எக்ஸ் வர்க்கத்தை மூன்று தரம் மூன்று ஒன்பதால் பெருக்கி வையால் பெருக்கணும். அப்போ நமக்கு முப்பத்தாறு எக்ஸ் வர்க்கம் வை என கிடைக்கும். அதே போல் இதை நாங்கள் சுருக்கும் பொழுது மூன்று வையை வர்க்கிக்கும் பொழுது ஒன்பது வை வர்க்கம், அதை மூன்று தர ரெண்டு எக்ஸால் பெருக்கும் பொழுது ஐம்பத்தி நாலு எக்ஸ் வை வர்க்கம் என கிடைக்கும். இதை நாங்கள் பெருக்கும் பொழுது மூன்று வையை மூன்று தரம் போட்டு பெருக்கும் பொழுது இருபத்தேழு வை கணம் என கிடைக்கும். ஆகவே இதுதான் ഇതിൻ്റെ விரிவாக இருக்கும். அடுத்த உதாரணம் ஏபி சக சி முழுவதும் கணம். இந்த கோவையை வந்து விரித்தெழுத சொல்லி கேட்கிறார். அப்போ நாங்கள் தீர்வுக்கு வருவோம். ஏபி சக சி முழுவதும் கணம் என்பது ഇതിൻ്റെ கணம் சக மூன்று தடம் ഇതിൻ്റെ வர்க்கம் தர இது சக மூன்று தரம் இவர் தர இவற்ற வர்க்கம் சக இவற்ற கணம். இதை நாங்கள் விரித்தெழுதோம்னா ஏபி முழுவதும் கணம் என்பது ഇതിൻ്റെ கணம் தர ഇതിൻ്റെ கணம், ஏ கணம் பி கணம். இதை வர்க்கம் எடுக்கும் பொழுது எங்களுக்கு ஏ வர்க்கம் பி வர்க்கம் என்று வரும். ஆகவே இதை மூன்றால பெருக்கி சி ஆல பெருக்கும் பொழுது மூன்று ஏ வர்க்கம் பி வர்க்கம் சி என கிடைக்கும். இது அப்படியே வரும் மூன்று ஏபி சி வர்க்கம், இது அப்படியே வரும் சக சி கணம். ஆகவே இதுதான் ഇതിൻ്റെ விரிவாக இருக்கும். உதாரணம் அஞ்சு. இங்கே ஒரு கோவை காட்டப்பட்டிருக்கின்றது. இதனை வந்து ஈருறுப்பு கோவை ஒன்றின் கனமாக எழுத சொல்லி கேட்கிறார். அப்போ நாங்கள் இதுக்கு தீர்வுக்கு வருவோம். இந்த கோவை எழுதுவோம். ஈருறுப்பு கனம் என்று எழுதும் பொழுது எங்களுக்கு தெரிய வேணும் இது ஏதாவது ஒரு உறுப்புண்ட கனமாக இருக்க வேணும். அப்படின்னா தான் எங்களுக்கு இதை பூரணமாக ஒரு ஈருறுப்பு கோவைன்ற கனமாக எழுதலாம். ஆகவே எங்களுக்கு தெரியும் இது ரெண்டுன்ற கனமாக எழுதலாம். ஆகவே அதுக்கு ஒத்ததாக இதுகளை வந்து உடைச்சி போட வேணும். அதை என்ன மாதிரி செய்யலாம்னு பார்ப்போம். இது சமன் எக்ஸ் கணம் அப்படியே இருக்கட்டும். எங்களுக்கு மூன்று என்றது இந்த குணகத்தில் சம்பந்தப்படும். ஆகவே இந்த ஆறை நாங்கள் மூன்று சம்பந்தப்படுத்தக்கூடியதாக உடைப்போம். மூன்று தர இது எக்ஸ் வர்க்கம் அப்படியே போட்டும். இங்கே பாருங்க, எக்ஸ் வர்க்கம் எக்ஸ் இறங்கி கொண்டு போகிற வகையில் இருக்கணும். ஆக எக்ஸ் வர்க்கம் தர இது வந்து ரெண்டாக இருக்கு.
அடுத்ததாக இந்த ரெண்டின் வர்க்கம் வரக்கூடியதாக இதை நாங்கள் உடைக்க வேணும். எப்படி உடைக்கலாம்டா, மூன்றும் பெற வேணும், இந்த எக்ஸ் உறுப்பும் பெறணும், அதோட இந்த ரெண்டின் வர்க்கமும் பெறணும். இப்படி ரெண்டின் வர்க்கம் நாலு, நாலு மூன்றாறு பேருக்கு பன்னெண்டு. ஆகவே இது வந்து இதுக்கு சமனாக இருக்குது. ஆக இலகுவாக எங்களால் போடக்கூடியதாக இருக்கின்றது. இதை நாங்கள் சக ரெண்டின் கனம் என்று போடலாம். இப்பொழுது நாங்கள் இந்த கோவையை பார்த்தோம்னு சொன்னால் இது எக்ஸ் கனம் சக மூன்று எக்ஸ் வர்க்கம், பிறகு இது y என்ற மாதிரி சக மூன்று எக்ஸ் ஒய் வர்க்கம் சக y கனம். ஆகவே நாங்கள் இதன் விரிவை எக்ஸ் சக ரெண்டு இதில் இருக்கிற இந்த ரெண்டை போட்டு ഇതിൻ്റെ கனமாக எழுதலாம். அதாவது நாங்கள் முதல் இந்த விரிவை கற்றிருக்கின்றோம், அதின் பின்பக்கமாக இது இருக்கின்றது. இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒன்று சக ஆறு எக்ஸ் சக பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம் சக எட்டு எக்ஸ் கனம் எனும் அட்சர கோவை ஈருறுப்பு கோவை ஒன்று கனமாக எழுத சொல்லி கேட்கிறார். அப்போ நாங்கள் தீர்வுக்கு வருவோம். இப்போ தரப்பட்ட கோவை எழுதுவோம். இங்கே வந்து இது முதலாவது உறுப்பு, இதை நாங்கள் ஏதாவது ஒன்றின் கனமாக எழுதக்கூடியதாக யோசிக்கணும். ஓ, ஒன்றின் கனமாக எழுதலாம். அப்போ இதை நாங்கள் மூன்றின் பெருக்கமாகவும் எழுதக்கூடியதாக இருக்கணும். இதையும் மூன்றின் பெருக்கமாக ஆ பார்த்தால் இது ஆறு பன்னெண்டு, ஓகே, மூன்றின் காரணியாக எடுக்க முடியும். அத்துடன் இதை வந்து பூரணமாக ஒரு எண்ணின்ற வர்க்கமாக எழுதலாமோன்னு பார்க்கலாம். எட்டு என்பது ரெண்டின் கனம். ஆகவே இதை முழுவதையும் ரெண்டு எக்ஸ் முழுவதின் கனம் என்று எழுதலாம். அப்போ நாங்கள் இலகுவாக இதை பிரிக்கலாம். இந்த வகையில் நாங்கள் சிந்திக்க வேணும். ஆகவே நாங்கள் இதை இப்படி போடுவோம். ஒன்றின் கனம் சக மூன்று தர இந்த ஒன்று பெறக்கூடியதாக ஒன்றின் வர்க்கம் தர ரெண்டு எக்ஸ் என்று பிரித்து எழுதலாம். இதை பிரித்து எழுதக்குள்ள இது தர இது தர இது இந்த இதை கொடுக்க வேணும். மூன்று தர ஒன்று தர ரெண்டு ஆறு எக்ஸ் இதை கொடுக்கும். பிறகு இதை மிச்சத்தை பன்னெண்டு எக்ஸ் வர்க்கத்தை நாங்கள் மூன்று அப்படியே வரட்டும். இந்த ஒன்று இதில் ஒன்று வர்க்கம் இருக்கிறபடியாக இங்கே ஒன்றா வந்திருக்க வேணும். இதில் ரெண்டு எக்ஸ் வந்து அதுண்ட வர்க்கமாக வந்திருக்க வேணும். அப்போ நாங்கள் இதை நாங்கள் பெருக்கி பார்க்கும்பொழுது இந்த பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம் கிடைக்குதான்னு பார்ப்போம். ரெண்டு எக்ஸை ரெண்டு எக்ஸால் பெருக்கிறது ரெண்டு எக்ஸின் வர்க்கம், நாலு எக்ஸ் வர்க்கம், அதை மூன்றால் பெருக்கினா பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம். இது இறுதியாக உள்ள இந்த உறுப்பு ரெண்டு எக்ஸ் முழுவதுன்ற கனம். அப்போ இப்போ நாங்கள் பார்த்தோம்னா இது ஏ, இது B, A B B A. அப்போ ഇതിൻ്റെ விரிவு வந்து ஏ ஒன்று பி ரெண்டு எக்ஸ். மற்றது இதெல்லாம் சகவாக இருக்கிறபடியா இது சக ஒன்று சக ரெண்டு எக்ஸ் முழுவதின் கனம் என்பதன் விரிவுக்கு சமனாக இருக்கு. ஆகவே நாங்கள் இங்கே இதை ஒரு ஈருறுப்பு கோவை ஒன்றின் கனமாக எழுதியிருக்கின்றோம். அடுத்ததாக இந்த உதாரணத்திலே இருபத்தொன்றின் கனம் இதன் பெருமானத்தை ஈருறுப்பு கோவையின் கனமாக எழுதி கணிக்க சொல்றார். அப்போ தீர்வுக்கு வருவோம். நாங்கள் இலகுவாக நாங்கள் இந்த இருபத்தொன்று என்பதை இருபதினதும் ஒன்றினதும் கூட்டுத்தொகையாக போடலாம். அப்போ இது வந்து ஏ சக பி முழுவதும் கனம் என்ற வடிவம். இதை நாங்கள் விரித்தெழுதினோமாயின் ഇതിൻ്റെ கணம் சக மூன்று தடம் ഇതിൻ്റെ வர்க்கம் தர இது சக மூன்று தடம் இது தர ഇതിൻ്റെ வர்க்கம் சக ഇതിൻ്റെ கனம். நாம் இங்கு இருபதை எடுப்பதன் நோக்கம் இலகுவாக இருபதின் கனங்கள் வர்க்கங்கள் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே சுருக்கல் வந்து இலகுவாக இருக்கும். அதனால் தான் இந்த இருபதை நாங்கள் பயன்படுத்துகின்றோம். இப்போ இது இருபதின் கனம் வந்து எண்ணாயிரம். இந்த இருபதின் வர்க்கம் நானூறு. நானூறை மூன்றால் பெருக்கும் பொழுது ஆயிரத்தி இருநூறு. இது ஒன்றின் வர்க்கம் ஒன்று அறுபது சக ஒன்றின் கனம் ஒன்று. ஆகவே இவற்றை கூட்டும் பொழுது எங்களுக்கு ஒன்பதாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்று என கிடைக்கும். ஆக இலகுவாக நாங்கள் இதனை இந்த முறையை பயன்படுத்தி கணிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே ஒரு கேள்வி. அருகே காட்டப்பட்டுள்ள சதுரமுகியின் ஒரு பக்க நீளம் ஏ சக மூன்று அலகுகளா, அதன் கனவளவுக்கான ஒரு கோவையை எழுதி அதனை விரித்தெழுத சொல்லி கேட்கிறார். அப்ப தீர்வுக்கு வருவோம். கனவுருவின் கன அளவு அதன் நீளம் அகலம் உயரம் என்பவற்றின் பெருக்கத்தால் தரப்படுகின்றது. நீளம் அகலம் உயரம் எல்லாம் ஒன்று, ஏ சக மூன்று. அதாவது வந்து இது ஏ சக மூன்று முழுவதின் கனம். இதை நாங்கள் விரித்தெழுத முடியும். ഇതിൻ്റെ கனம் சக மூன்று தரம் இவற்றை வர்க்கம் தர இவர் சக மூன்று தரம் இவர் தர இவற்றை வர்க்கம் சக இவற்றை கனம். இதை நாங்கள் சுருக்குவோம், அப்படியே போடலாம். ஏ கனம் இது வந்து மூன்று தர மூன்று ஒன்பது ஏ வர்க்கம், மூன்றுன்ற வர்க்கம் ஒன்பது, மூ ஒன்பது இருபத்தேழு ஏ, மூன்று தர மூன்று தர மூன்று இருபத்தி ஏழு. உதாரணம் ஒன்பது. எக்ஸ் சக ஒன்றின் கனத்தினை விரித்து எக்ஸ் சமன் ஒன்று ஆகும்போது விடைய வாய்ப்பு பார்க்கலாம். அப்போ ഇതിൻ്റെ கனத்தை நாங்கள் விரிக்கோணம். எக்ஸ் ஒன்றாக இருக்கிற பொழுது அதன் பெருமானம் திருப்தியாக்கும் என்பதை நாங்கள் வாய்ப்பு பார்க்க வேண்டி இருக்கு. இது என்ன மாதிரி செய்யலாம் என்று பார்ப்போம். தீர்வு. எக்ஸ் சக ஒன்றின் கனத்தை நாங்கள் விரித்தெழுதுவோம். ഇതിൻ്റെ கனம் சக மூன்று தரம் ഇതിൻ്റെ வர்க்கம் தர இது சக மூன்று தடவை இது தர ഇതിൻ്റെ வர்க்கம் சக ഇതിൻ്റെ கனம். இதை சுருக்குவோம். எக்ஸ் கனம் ஒன்றை மூன்றால் பேருக்கு நான் மூன்று எக்ஸ் வர்க்கம், ஒன்றின் வர்க்கம் ஒன்று, மூன்று எக்ஸ், இது ஒன்று. ஆகவே இதுதான் ഇതിൻ്റെ விரிவு. இப்பொழுது நாங்கள் சமன்பாட்டின் இடப்பக்கத்தை பார்ப்போம். இது வந்து எக்ஸ் ஆக ஒன்றின் கனம். எக்ஸ் வந்து ஒன்றாக இருக்கும் பொழுது இந்த சமன்பாட்டின் இடது பக்கத்தை பார்த்தோம்னா நாங்கள் எக்ஸுக்கு பல ஒன்றை பிரதி இடைக்கு ஒன்று சக ஒன்று முழுவதும் கனம், இது ரெண்டின் கனம், ரெண்டை மூணு தரம் போட்டு பெருக்கோணம், எட்டுக்கு சமன். அதே போல் சமன்பாட்டின் வலது பக்கம் எங்களுக்கு தெரியும். இது எக்ஸ் கனம் சக மூன்று எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எக்ஸ் சக ஒன்று. எக்ஸ் ஒன்றாகும் பொழுது சமன்பாட்டின் இந்த வலது பக்கத்தை பார்த்தோமா இருந்தால் இதில் நாங்கள் எக்ஸுக்கு பதிலாக ஒன்றை பிரதி இடைக்குள்ள ஒன்றின் கனம் சக மூன்று தர ஒன்றின் வர்க்கம் சக மூன்று தர ஒன்று. இதை நாங்கள் மேலதிகமாக சுருக்கும் பொழுது ஒன்று சக இது ஒன்று தர மூன்று மூன்று ஒன்று தர மூன்று மூன்று, ഇതിൻ്റെ கூட்டுத்தொகை மூன்று மூன்று ஆறு ரெண்டும் எட்டு. ஆகவே நாங்கள் எக்ஸ் ஒன்றாக இருக்கும் பொழுது சமன்பாட்டின் இடது பக்கமும் வலது பக்கமும் சமன் என்ற முடிவுக்கு வருகின்றோம்.
இதுதான் கேட்கப்பட்ட விடை. அதாவது எக்ஸ் ஒன்றாக இருக்கும் பொழுது எக்ஸ் சக ஒன்றின் கணம் உண்மையா என்பதனை வாய்ப்பு பார்க்கும். ஆகவே சாராம்சமாக இவ்வாறு தரப்படுகின்ற கோவைகளின் விரிவை உங்களுக்கு இந்த மாதிரி எழுத முடியும். அதே போல இந்த மாதிரி கோவைகள் தரப்படும் இடத்து இதிலே இருந்து ஒரு ஈருறுப்பு கோவை கணமாக எழுத முடியும் என்பதை கற்றிருக்கின்றீர்கள் உதாரணங்கள் மூலம். நன்றி.